உலகளாவிய பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடக விவாதங்கள்ல அனல் தெறிக்கும் விவாதம் அப்படின்னா அங்க இவர் தவறாம இருப்பாரு. நிறைய இடங்கள்ல ஆஹ் வலதுசாரி சிந்தனையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நல்ல நிதானமா நிறுத்தி தாம் பக்கம் இருக்கும் கருத்துக்களை எடுத்து சொல்வதில் வல்லவர்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை கோர்வையாக அடுக்கி தெளிவாக எடுத்து வைப்பதில் இவருக்கு ஒரு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம். அவர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம். சார்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார் தற்போது திரு செங்கோட்டையன் அவர்கள் அஇஅதிமுகல இருந்து ஆல்ரெடி விலகிட்டாரு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். இப்ப அவர் வந்து டிவிகேல போய் ஜாயின் பண்ணிருக்காரு, தாவேகால. இது வந்து தாவேகாவுக்கு பலமா?
ஆஹ் இப்பதான் தவெக யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன், ஆஹ் தவெகவுடைய பேர் வைத்த அன்னைக்கு நான் வந்து ஒரு விவாதத்துல சொன்னேன்,
ம் ம்
எம்ஜிஆர் ஆகிறதுங்கிறது வந்து ரொம்ப சுலபம், ஆனா எம்ஜிஆர் மாதிரி தொடர்ந்து ஜெயிக்கிறது கஷ்டம்.
ம் ம்
அதுக்கு அவர் எப்படி ஜெயிச்சாருன்னா, அவருக்கு ஏற்கனவே அரசியல்ல இருந்தாரு, அவரு காங்கிரஸ்ல இருந்தாரு, திகால இருந்தாரு, அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் அதெல்லாம் மேட்டரே கிடையாது.
ம்
அவர் எந்த கூட்டத்திலையும் போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து மற்றவங்க பேசுறதெல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு விடை சொல்லி அந்த மாதிரி களப்பணி ஆற்றுனதே இல்லை. யாரெல்லாம் அவரை சந்திச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அவர் வந்து நல்லது பண்ணியிருக்காரு, நியாயத்தை கொடுத்திருக்காரு. ஆனா அவர்கிட்ட இருந்த மிகப்பெரிய பலம் என்னன்னு கேட்டா, தனக்குன்னு இருக்கக்கூடிய ரசிகர் மன்றத்தை பேரவைன்னு வச்சிருப்பாங்க. அந்த பேரவையில இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. ரெண்டாவது என்ன பண்ணுவார், இந்த பக்கம் ஸ்டேட்ஸ்மேன் அவர்கிட்ட அவர் நடிகர் தானே அப்படின்னு சொல்லி யாரும் பெருசா வரல. ஆஹ் நாவலர் நெடுஞ்செழியன்லாம் கூட அப்புறம் தான் வந்தார். முதல்ல எம்ஜிஆர் நீக்கப்பட்டவுடன் அவர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டவுடன் வரல. சோ நாவலர் நெடுஞ்செழியன், பண்ருட்டி ராமச்சந்திரன், அப்படி பல பேர் வந்து அவர்கிட்ட வந்தாங்க. அவங்க சொல்றத வந்து இவர் கேட்க ஆரம்பிச்சார். கேட்பது வேற, ஏற்பது வேற. கேட்டுட்டு தனக்கு எது கரெக்டோ அதை அவர் பண்ணிட்டு இருந்தார். இப்பதான் அறிவார்ந்த ஒருவரை, எனக்கு அரசியல் அனுபவம் உள்ளது, ஆதவ் அர்ஜுனா அரசியல் அனுபவம் இருக்குன்னு நான் சொல்லவே மாட்டேன். அவருக்கு வியாபார அனுபவம் உண்டு, வணிக அனுபவம் உண்டுங்கிறது வேற விஷயம். ஆனால் அரசியல் அனுபவம் உள்ள ஒருத்தரை சேர்த்துட்டு இருக்காரு. அந்த வகையில தவெகவுக்கு அது நல்ல விஷயம். ஆனா இன்னொரு நாலஞ்சு பேர் இந்த மாதிரி அஹ் சேர்க்கப்படணும். அவங்கள ஏதோ சீட்டு கம்பெனி நடத்துறவங்க வந்து நீ அந்த நூறு சீட்டுல இருக்கிறவங்க கிட்ட கரெக்டா வசூல் பண்ணிட்டு கொண்டு வந்துரு, ஏய் நீ போய் அந்த ஐம்பது பேர்கிட்ட சீட்டை கரெக்டா வசூல் பண்ணிட்டு கொண்டு வந்துருன்னு ட்ரீட் பண்ணாம இவருக்கு இப்ப நாலு மாவட்டம் கொடுத்துருக்கிறதா சொல்றது தப்பு. அப்படி கொடுக்க கூடாது. உயர்நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கவே கூடாது. அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, அந்த நாலு மாவட்டத்துக்கு மட்டும்தான் நீ பேசணும், ஆஹ் இந்த பக்கம் நீ வராத அந்த பக்கம் அவன் வர மாட்டாங்கிற மாதிரி பேசுறீங்க. அது அழகில்லை. மெச்சூரிட்டி விஜய் பார்ட்டிக்குள்ள வந்துடும். இப்பதானே ஆஃப்டர் ஆல் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இன்னொரு நாலஞ்சு பேர் இதே மாதிரியே அனுபவம் உள்ளவர்கள். ஏன் பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன ஒண்ணுன்னா, இவங்க யாரும் தனிப்பட்ட முறையில பேட்டி கொடுக்கறவங்களா இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஜெயலலிதா அம்மா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னன்னா, ஏதாவது பேட்டி கொடுக்கறதா இருந்ததுன்னா அவங்க தான் கூப்பிட்டு சொல்லுவாங்க. உங்க பேர்ல அறிவிக்கை அவங்க தான் வெளியிடுவாங்க, ஆபீஸ்ல இருந்து போகும். அப்புறம் நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க, ஓ நான் தான் இந்த அறிவிக்கை கொடுத்துருக்கேனா அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. அந்த மாதிரி செம்மலை ஒரு முறை ஒரு பேட்டி கொடுத்துட்டாருன்ன உடனே அவர் கட்சியில இருந்து நீக்கப்பட்டார். அந்த ஒழுக்கம் வந்து எப்படியுமே இந்த விஜய் பார்ட்டிக்குள்ள வந்துரும். யாரும் தேவையில்லாம பேசாதீங்க, ஏதாவது நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரியான அடிப்படைக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அப்படி பார்த்தால் பண்ருட்டி ராமச்சந்திரன் நிறைய பேர் இருக்காங்க அதிமுகவிலிருந்து விலகி இருக்கக்கூடிய பெரிய சைதை துரைசாமி எல்லாம் அதிமுக விட்டு வெளில வர மாட்டாரு. ஏன்னா அவருக்கு கட்சிங்கிற அடிப்படையில பதவிங்கிற அடிப்படையில அவர் அந்த கட்சிக்குள்ள இன்னைக்கு இல்லை. ஆனா செங்கோட்டையன் வந்து அந்த மாதிரி பயன்படுத்திக்க முடியும். தவெக செய்திருக்கிற முதல் நல்ல விஷயம் இது என்னை பொறுத்த வரைக்கும். ரெண்டா அதாவது ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம், தேவையற்ற விஷயங்கள்ல விஜய் எப்போதுமே பேச மாட்டாரு. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ரஜினி கிட்ட இருக்கக்கூடிய ரௌத்ரம் annamalai, ரஜினி கிட்ட இருக்கக்கூடிய நிதானம் விஜய். அந்த விதத்துல கரெக்டா தான் போயிட்டு இருக்கு, ஒன்னும் குழப்பம்
சார், எனக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் சார். நீங்க வந்து பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, கே எஸ் செங்கோட்டையன் அவர்களை வந்து இந்த மாவட்டத்துக்குள்ள சுருக்கிறது நாலு மாவட்டம்னு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னீங்க. மேபி ஆஹ் இன்னும் ஒரு அதிருப்தியில இருக்கிற ஏனைய கட்சியில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஓப்பனிங் அப்பா இருக்கணுமா, அப்பா நாலு மாவட்டம் தான் ஃபில்லப் ஆயிருக்கு, இன்னும் சொச்ச மாவட்டம் இருக்கு, நீங்க எல்லாம் வந்தாலும் நல்ல ஒரு பொறுப்பா இருக்கலாம் ஐயா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுமா? இல்லைன்னா தொடர்ந்து வந்து இந்த மாதிரி தேர்தல் நெருங்க நெருங்க நிறைய பேரை வந்து நிறைய பேர் டிவிக்கு அதாவது தவெகவை நோக்கி வருவதற்கு இதெல்லாம் கூட ஒரு காரணமா? அப்படி வந்தா அது என்ன மாதிரியான ஒரு சீனை கிரியேட் பண்ணும்? ஏன்னா இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தை மூன்றாவது அணி நடக்க முயற்சி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திரு டிடிவி தினகரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு.
இல்ல. இல்ல இல்ல அது ஒரு இல்ல இல்ல பொதுவா வந்து நாலு மாவட்டத்துக்கு இவர் கொடுத்திருக்காங்கன்னா மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு வந்து வேற ஆளை தேடுவாங்கங்கிற மாதிரி நான் சொல்லல, அப்படி பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்னேன். ஆனா இப்போ திமுக இருக்கிற மாதிரி குறுநில மன்னர்கள் திருச்சியா நேரு தான் பார்த்துப்பாரு, ஏய் சுற்று வட்டாரம் எது வந்தாலும் நேருக்கு தான் கப்பம் கட்டணும், வேலூரா துரைமுருகன், காட்பாடி கீட்பாடி எல்லாம் அங்கதான், வேற எங்கும் வெளில வரக்கூடாது. அது குறுநில மன்னருக்கு மன்னராட்சிக்கான கான்செப்ட், அது தவறு, அப்படி பண்ணக்கூடாது. திமுக அப்படித்தான் பண்ணுவாங்க, அவங்களுடைய வாரிசு தான் அடுத்தது வருவாங்க, அது வேற விஷயம். ஆனால் இங்க வந்து செங்கோட்டையன் மாதிரி இன்னொரு ஆறு பேர் வராங்கன்னா அவங்க தமிழ்நாட்டு பூராக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லும் பொழுது செங்கோட்டையன் ஐயா கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, அந்த வட்டாரம் உங்களுக்கு தான் தெரியும், கொஞ்சம் நீங்க அதை பத்தி நீங்க சொல்லுங்கன்னு கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை. எனக்கு அந்த ஏரியா நல்லா தெரியுங்க, பொதுவா எம்ஜிஆர் எங்க கிட்ட தான் விடுவாரு, ஜெயலலிதா அம்மா விடுவாங்க அப்படின்னு பேசுறது வேற. ஆனால் நீங்க நியமிக்கும் போதே எடுத்துக்கொள்ளும் பொழுதே உனக்கு நாலே நாலு ஏரியா தான், இந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து அரசியல் முதிர்ச்சியா நான் எடுத்துக்க மாட்டேன். எது எப்படி இருந்தாலும் தவெக இப்பதான் அரசியல் சார்ந்தவர்களை உள்ள கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆஹ் இன்னும் கொஞ்சம் சொல்லலாம், கிறித்துவர் இல்லாத ஒருத்தர் மேல்மட்டத்துக்கு வந்திருக்காருன்னு சொல்லலாம்.
சார் மொத்தத்துல
நாளைக்கு ஏதாவது கன்வெர்ட் பண்ணி விட்டுற போறாங்க, அது வேற பாவம். செங்கோட்டையனுக்குன்னு ஒரு அந்த கவுண்டர் அந்த இதெல்லாம் இருக்குது, எங்கேயா கன்வெர்ட் பண்ணி விட்டுற போறாங்க.
ஆஹ் சார் மொத்தத்துல அஹ் ஆளும் திமுக அரசு மேல அதிருப்திங்கிறது ஒரு மலை அளவு இருந்தாலும் கூட ஆஹ் இந்த மாதிரி பிரிஞ்சு போய் அந்த மாதிரி பண்ணும்போது ஓட்டு ஸ்பிளிட் ஆறதுனால இன்னைக்கு கூட திமுகவுக்கு இது ஒரு கேக் வாக் மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து விடுமோ? இந்த மாதிரி தொடர்ந்து அதிமுக பலம் இல்லாமல் போகுது.
அதெல்லாம் வாய்ப்பு. நீங்க ஏதாவது ஒரு தேர்தல் சொல்லுங்க தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் புறந்தள்ளிருங்க. ஏன்னா அது எம்ஜிஆர் அப்படிங்கிற அந்த ஒற்றை ஆஹ் சொல்லில் இருந்து எம்ஜிஆர் என்ன சொல்றாரு, எம்ஜிஆர் ஓகேங்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில நடந்தது. கருணாநிதியை ஏற்றாங்க, ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற அடிப்படையில் நடந்தது. எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு எத்தனையோ முறை மூன்றாவது அணி நாலாவது அணி எல்லாம் இருந்திருக்கு, பிரிக்கிறாங்க, ஓட்டு பண்றாங்க, எல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, ஆச்சரியப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் கூட நீங்க மூன்றாவது அணியை பார்த்திருக்கீங்க. தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல நடந்திருக்கு, மூன்றாவது அணி நாலாவது அணி எல்லாம் நடந்திருக்கு. ஆஹ் தேசிய அளவுல போனீங்கன்னா வடக்கு கிழக்கு மேற்குல எல்லாம் போனீங்கன்னா காங்கிரஸ்க்கு எதிராக காங்கிரஸ் கேண்டிடேட்டே நிற்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் முக்கியம் இல்லை. கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, திமுகவின் ஆதரவு வாக்குகளான பெண்கள் வாக்கு, இந்த ஆயிரம் ரூபாய்க்காக ஓட்டு போட்டவங்க, அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள வந்தவங்க, இதுக்கு முன்னாடி இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க அதிமுகல, பிரிஞ்சிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்த்துக்கல, எடப்பாடி துரோகம் பண்ணிட்டாரு, எது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு துரோகம் பண்ணாரு, அவரு வந்து இன்னொரு இன்னும் இவங்க கூவத்தூர்ல பண்ண அந்த அம்மாவுக்கும் துரோகம் பண்ணாரு. ஏன் துரோகம் பண்ணாரு? குடும்ப கட்டுக்குள்ள அந்த கட்சி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணாரு. சோ இப்படி எல்லாம் சொல்லி பெண்கள் வாக்கை வாங்கினாங்க இல்லையா, அது அப்படியே விஜய் கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நாற்பது பிளஸ் உள்ள பெண்களுடைய வாக்கு உறுதியா விஜய் கிட்ட போகும். சோ மூன்றாவது அணின்னு ஒண்ணு வருது. அந்த அணி இது வரைக்கும் நீங்க நாத்தாக்காவை பத்தி அப்படி கேட்டது இல்லையே. நாத்தாக்காவோட எட்டு பர்சன்ட் வாக்கு அதிமுகவையும் திமுகவினுடைய வெற்றியை பாதிச்சதுன்னு கேள்விப்பட்டது கேட்டது இல்லையே. தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் சில அறிவாளி எல்லாம் உட்கார்ந்து இவர் இங்கே போட்டியிடாமல் இருந்திருந்தால் இவர் தான் ஜெயிச்சிருப்பார் அப்படின்லாம் கதை சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே அரசியல்ல வந்து கரெக்ட் இல்லை. இவர் போட்டியிடலைன்னா அந்த ஓட்டு போடாம கூட இருந்திருக்கலாம். ப்ராபபிலிட்டி தியரிங்கிறது வந்து பிப்டி பிப்டி தான். அவன் ஓட்டே போடாம இருந்திருக்கலாம். அவன் இங்கதான் வந்திருப்பான், ஜெயிக்கிறவனுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பான்னு நீங்க சேஷியங்கள் சொல்ல முடியாது. அது நிறைய அறிவாளிகள்லாம் இருக்காங்க, டிவியில கூட பேசிட்டு இருக்காங்க, அவங்க தான் அப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் இவர் ஆதரவு வாக்குகளை பிரிக்க போறாருங்கிறது நான் முதல்ல இருந்தே சொன்னேன். அப்போ திமுகவுடைய வாக்கு ஆதரவு வாக்கு விஜய் கிட்ட போக போகுது பெண்கள் ரூபத்துல, இருபத்தைந்துக்கு கம்மியா இருக்கக்கூடிய பசங்க ரூபத்துல. அதி திமுகவுடைய எதிர்வாக்கு அதிமுக பிஜேபிக்கு தான் வரப்போகுது. அதிமுகவுடைய எதிர்வாக்கு விஜய் கிட்ட போகலாம், போகாம இருக்கலாம். ஆனால் எல்லாருமே திமுகவை வேண்டாம், எல்லாருமே வெறுக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த அதிமுகவின் எதிர்ப்பு வாக்குங்கிறது வந்து டைல்யூட் ஆயிடும், அது வந்து நசிந்து போகிவிடும். இல்ல இல்லைங்க ஒரு பண்ணி ஆகணுங்க, இந்த இந்த வாட்டி அதிமுக வரட்டுங்க அப்படிங்கிற மாதிரிதான் அந்த திசை மாறும். சோ இவரெல்லாம் கூட்டு பிரிஞ்சிருக்காங்கிறதுனால அப்படிலாம் ஒன்றும் தப்பா ஆயிடாது. தமிழ்நாட்டு மக்களை விட புத்திசாலித்தனமான வாக்காளர்களை நான் பார்த்ததில்லை.
சரி சார், நீங்க இப்ப இந்த தேர்தல் கணக்குகள் சொன்னனால நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஒரு என்னோட சந்தேகமா கூட வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் மக்கள் நீதி மய்யம் ஒரு பக்கம் களத்துல இருந்தாங்க. அவங்க வந்து நிறைய சின்ன சின்ன கட்சிகளோட இணைந்து கூட்டணியில இருந்தாங்க. மற்றொரு புறம் பாத்தீங்கன்னா பத்து வருட அஇஅதிமுக ஆட்சி, அதுல கிட்டத்தட்ட நான்கு வருடம் வந்து ஜெயலலிதா அவர்கள் இல்லாமல் நடந்த ஆட்சின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எடப்பாடி அவர்கள் மீது பெரிய அளவுல அதிருப்திங்கிறது இல்ல, ஆனா அவர் இன்னும் சரியா செஞ்சிருக்கலாங்கிற ஒரு பார்வை இருந்ததே ஒழிய அவருடைய செயல்கள்ல அதிருப்திங்கிறது கொஞ்சம் கம்மியாதான் மக்கள் கிட்ட இருந்தது. சோ அதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அப்ப வந்து அமமுக வந்து நிறைய வாக்குகளை, அதிமுக வென்றிருக்க வேண்டிய தொகுதிகளின் வாக்குகளை பிரித்ததில் அமமுகவுக்கு தனி ஒரு பங்கு இருந்ததை நாம் பார்க்க முடிந்தது. சோ அஹ் இப்போ இந்த தேர்தல் நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுங்களேன் சார்.
இல்ல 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 நீங்க இந்த லக்ஷ்மணன் மாதிரி கொஞ்சம் சசிகலாவிடம் இருந்து ஆதரவு எல்லாம் பெற்று பேசினவங்களுடைய கருத்துக்களை வச்சுட்டு கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நூத்தி அறுபத்தைந்து சீட்ல நின்றாங்க அமமுக.
ம். ம்.
இருபத்தி ஐந்து சீட்ல வந்து அவங்களுடைய வாக்கு வந்து விக்டரி மார்ஜினுக்கு ஈக்குவலா இருந்தது. அதாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வெற்றி வாக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அந்த அளவுக்கு இவங்க வாங்கியிருந்தாங்க. இவங்க அதிமுகவோட ஒன்றிணைந்திருந்தா இந்த வாக்கெல்லாம் அதிமுகவுக்கு வந்து அதிமுக ஜெயிச்சிருக்குங்கிற மாதிரி கதைகள்லாம் சொல்லுவாங்க. ஒரு பதிமூணு சீட்ல மட்டும்தான் பதிமூணு சீட்ல மட்டும்தான் அது நடந்ததுங்கிறது உண்மை. இருபத்தஞ்சுன்னு அவங்க எதை வச்சு சொல்றாங்கன்னா, இப்ப அதிமுக கூட்டணிக்கு கொடுக்குது இல்ல, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபது சீட்டு பிஜேபிக்கு கொடுத்தது, இருபது சீட்டு பாமக கொடுத்தது, ஆஹ் ஒரு நாலஞ்சு சீட்டு மத்தவங்களுக்கு கொடுத்தது இல்லையா?
புரியுது, புரியுது சார்.
அந்த இடத்துல எல்லாம் இவர் போய் நின்றுட்டாரு. ஏய் மச்சி, நம்மளுக்கு தானே ரெட்டல, அவரை பாரு இதுக்கு கொடுத்துட்டாரு பிஜேபிக்கு, நீ நம்ம அப்ப பிஜேபி எதிர் கருத்துக்கள் தான் தினகரன் வைத்துக் கொண்டிருந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஒண்ணு. அதை வைத்து கொஞ்சம் கொஞ்சம் வாக்கு வாங்கிட்டாங்க.
அந்த வாக்கை வைத்து விட்டு இதுக்கு வந்து அவங்க வந்திருந்தா, ஒன்றிணைந்திருந்தால், எடப்பாடி மட்டும் சுயநலவாதியாக இல்லாமல் இருந்திருந்தால், எடப்பாடி எல்லாருக்கும் துரோகம் பண்ணாமல் இருந்திருந்தால்னா கதை பேசுறவங்க எல்லாம் தினத்தந்தியில சிந்துபாத் கதை இன்னும் வந்துட்டு இருக்கு, தயவு செஞ்சு படிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிருப்திங்கிறது எதுவுமே இல்லை. ஆனா ஏன் வந்து எடப்பாடி தோத்தாரு? அதுவும் பத்து வருடமாக அதிமுக ஆட்சி இருக்கும் போதுன்னு நீங்க சொன்னீங்க. ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகள், பாக்கெட் பாக்கெட்டா முப்பதாயிரம் பேருக்கு ஒரு பொய், மூணு லட்சம் பேருக்கு ஒரு பொய், ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு ஒரு பொய், பதினாறாயிரம் பேருக்கு ஒரு பொய் அப்படின்னு சின்ன சின்னதா பாக்கெட் பாக்கெட்டா பொய் சொல்லி, உனக்கு எதிர்காலம் சூப்பர், கவலையப்படாத, உன் பிரச்சனை எல்லாத்தையும் நான் தீர்த்துருவேன் அப்படின்னு சொல்லி பொய்களை கட்டவிழ்த்து விட்டு, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேனே, நான் ஒரு ரோட்ல நடந்து போகும்போது அங்க பிச்சைக்காரர்களை பார்த்து என்னாச்சு எப்படியா உனக்கு ஒரு மறுவாழ்வு கிடைச்சது, அப்புறம் கண்ணா அண்ணாச்சி கடை எப்படி போயிட்டு இருக்குது, இல்ல நான் இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, அப்படியா அந்த பிரச்சனையெல்லாம் நான் தீர்த்துறேன். ஏதாவது பெரிய ஒரு ஆஹ் நேர்மையா இருக்கிறவன் சொன்னாலே நடக்கிறது இல்ல, ஆண்டவன் அனுகிரகம் இருந்தாதான். இது வந்து கயமை கூட்டம், அப்படியே பச்சை பச்சையா பொய்யை சொல்லு, தவிர நீட்டுன்னு ஒரு கதையை சொல்லு.
சார் நீங்க தான் இப்போ நீங்க தான் இப்போ பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, தமிழக வாக்காளர்கள் சூப்பர் சிந்திப்பாங்க, நல்லா நல்லா ஸ்மார்ட் மூவ் எடுப்பாங்க, அவங்க வித்தியாசமானவங்க அப்படின்லாம் சொன்னீங்க. அப்புறம் அதுவும் இதுவும் ரொம்ப முரணா இருக்கே சார்.
முரணாகாதுமா, முரணாகாது. அதாவது வாக்கு வித்தியாசம் ரெண்டு பேருக்கும் எத்தனை அப்படிங்கிறத தான் நீங்க பார்க்கணும். ஒரு ஒரு தொகுதியிலையும் ஆஹ் ஒவ்வொரு தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இருபத்தி ஒண்ணுல திமுகவுடைய வாக்கு குறைந்தது, இருபத்தி ஒன்னை விட இருபத்தி நாலில் திமுக வாக்குகள் குறைந்தது.
ரொம்ப கம்மி. கண்டிப்பா.
என்னால வந்து ஒரு ஐம்பது சீட்டு பிஜேபி மட்டுமே செகண்ட் வந்த, அதாவது பதிமூணு பதினொன்னு இன்டூ ஆறு அறுபத்தி ஆறுல ஐம்பது தொகுதிகள் மட்டுமே பிஜேபி செகண்ட் வந்த, அதிமுகவை விட அதிகமாக வாக்குகளை வாங்கி, ஆனால் திமுகவை விட குறைவான வாக்குகள் வாங்கினு நான் சொல்ல முடியும்.
எஸ்.
இந்த ஏமாற்று வேலைன்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க வந்து ஒரு பெரிய பக்திமான் நான் சொல்றேன், நீங்க உங்களை விட ஒரு நல்ல பக்திமானை நான் பார்த்தது இல்லைன்னு நான் சொல்றேன். ஆனா என்ன ஆகுதுன்னா, உங்களை விட ஒரு பெரிய பக்திமான் நான் பார்த்தது இல்லைன்னு நான் சொல்றேன். ஆனா நீங்க ஒரு மேஜிக் ஷோக்கு போறீங்க, அங்க வந்து ஒரு ஆள் இப்படி உட்கார்ந்துட்டு இப்படி தலையை வெட்டுறான், காலை வெட்டுறான், அப்படியே உயிரோட எந்திரிச்சு வர்றான். நீங்க பார்த்துட்டு நான் எங்கேயோ போய் கோவில்ல போய் உட்கார்ந்து சாமியை கும்பிட்டுட்டு இருக்கேன், இந்த ஆள் என்னடா ஆளை வெட்டுறான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அது வந்து ஒரு போதை, அது வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷன். ஓகே, இவங்க வரட்டுமாப்பா, அவனும் பிரிஞ்சுதான் இருக்கானுங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க, ஜெயலலிதா மாதிரி எடப்பாடி வந்துட முடியுமா, எப்படியா இருந்தாலும் தினகரன்ட்ட தான் காசு இருக்கு, அவரு தான் எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவார். இப்படி ஒரு எண்ணத்தை வைத்துக் கொண்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆசை வார்த்தை காட்டிய திமுகவுடைய இதுல ஏமாந்தாங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது ரிஃப்ளெக்ட் ஆச்சு. இருபத்தி ஒன்னை விட அவங்களுடைய வாக்குகள் குறைந்தது. இவங்க ரெண்டு பேரும் பிரிந்திருந்ததுனால அதிமுகல செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடப்பாடி ஐயா செய்த மிகப்பெரிய தவறு, முதல் தவறு அவருடைய, என்னுடைய நான் அவருடைய அரசியல் வாழ்க்கையை பார்க்கும்போது அவர் செய்த மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு கேட்டா, அந்த பிரிந்தது.
குறைஞ்சு.
அது வந்து ரொம்ப ஈஸியா முடிஞ்சு போச்சு. இனி அந்த கதையெல்லாம் நடக்க போறது இல்லை. இதற்கு பிறகும் திமுகவை ஆட்சியில் எந்த ரூபத்தில் உட்கார வைத்தாலும் அது தப்பாகும். ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். தொண்ணூத்தி எட்டுல வந்து ஆஹ் ஜெயலலிதா அம்மா எந்திரிக்கிறாங்க. தொண்ணூத்தி ஆறுல அவங்களை ஏறத்தாழ புதைச்சாச்சு. ஆஹ் ஊழல், பயங்கர ஊழல், புடவை வச்சிருக்காங்க, செருப்பு வச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாம் கதை பேசி ஆஹ்
கல்யாணம் பண்ணாங்க பிரம்மாண்டமா செலவு பண்ணி.
எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க அண்ட் ஆல் those things சொல்லி அமுத்தியாச்சு. தொண்ணூத்தி எட்டுல அவங்க அப்படியே பவுன்ஸ் பேக் பண்ணி எந்திரிச்சு வர்றாங்க. அங்க வந்து அவங்க காங்கிரஸை எதிர்த்து பிஜேபியுடைய வாஜ்பாய் ஐயா வருவாருங்கிற அடிப்படையில சொல்றாங்க. இங்க வந்து ஓட்டு வருது. சுப்பிரமணிய சாமி உள்ள வர்றாரு. அவருக்கு வந்து பதவி கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை. அவருக்கு யாரும் பதவி கொடுக்க மாட்டாங்க. வாஜ்பாய் பக்கத்துல உட்கார வச்சு கூட அவரை பேச மாட்டாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு, இவங்க மனசை கலைச்சு யாரை மன்னார்குடி மாஃபியான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாரோ அவங்க மனசை கலைச்சு சோனியா கிட்ட கூப்பிட்டு போய் விடுறாரு. தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த கேப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டு உடனே மடார்னு திமுக போய் உள்ள உட்காரு. அப்ப மாறன் இருந்தார், அவர் புத்திசாலி, டக்குன்னு உள்ள போயிடும். பதினாலு வருஷம் உங்களால ஒண்ணும் பண்ண முடியல. தமிழக வாக்காளர் மேல தப்புன்னு நீங்க சொல்லுவீங்களா? இல்ல. தொண்ணூத்தி எட்டுல முப்பத்தி ஆறு மூணுன்னு ஓட்டு போட்டவங்க தொண்ணூத்தி ஒன்பதுல ஒண்ணு அப்படியே அள்ளி கொடுத்துடல. முப்பத்தாறு ஜீரோன்னு திமுக கொடுக்கல. அதிமுக தன்னுடைய பாக்கெட்ஸ்ல வெற்றி பெறத்தான் செஞ்சது. திமுகவை தமிழக மக்கள் நம்ப மாட்டாங்க. பட் நீங்க தள்ளி விட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க ஏமாத்தினா என்ன பண்ணுவாங்க? அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் திமுக கிட்ட ஏமாறுறதுக்கு இந்த வாக்காளர்களுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாக்காளருக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்றீங்க திமுக கிட்ட ஏமாறுவதற்கு. ஏன்னா ஆல்ரெடி ஐநூத்தி மூணுலயே நாங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படிங்கிறீங்க.
இதுக்கப்புறம் அவங்க அவங்க சி தமிழக வரலாற்றிலேயே ஐந்து வருடம் ஒரு நாள் சட்டசபையில உட்காராத ஒரே கட்சி திமுக தான். எம்ஜிஆர் ஐயா திமுக விட்டு வெளில வந்ததுக்கு பிறகு சொல்றேன். அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ஐயா தான் வாக்கு வாங்கி கொடுத்திருந்தா அது வேற விஷயம். ஆனால் அதிமுக அப்படி இல்லை. பதினாலு வருஷம் எம்ஜிஆர் இருந்தார், பத்து வருஷம் ஜெயலலிதா, பிளஸ் அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. சோ ரொம்ப புத்திசாலித்தனமா தான் ஓட்டு போடுவாங்க. இந்த தவறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தேவையே இல்லாம எடப்பாடி இந்த தப்பு பண்ண.
சார், திமுக மேல இத்தனை அதிருப்தி இருக்கு. ஆரம்பத்துல இருந்து அதிருப்தி அதிருப்தி தான் பேசிட்டு இருக்கோம் நம்ம. நிறைய அதிருப்தி இருக்கு. ஆனாலும் இந்த இடத்துல ஒன்றிணைய வேண்டிய எதிர்கட்சிகள், அதை நீங்க சொல்ற மாதிரி கொள்கை வேறுபாடா இருக்கலாம், இல்லைன்னா நமக்கு பிடிக்காதவங்களா இருக்கலாம், whatever whomsoever it may be கன்சர்ன்ங்கிற மாதிரி யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல ஒற்றுமையா இருந்த திமுகவை எதிர்க்க வேண்டிய கட்சிகள் இப்படி விலகி இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதனால எப்படி இருக்கும்னு
இது எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் இது இருக்கு.
அமெரிக்கா போன்ற நாடுகள்ல தான் இரண்டு கட்சிகள்னு இருக்கிறதுனால அந்த மாதிரி வருமே ஒழிய, அங்க கூட செனட்டுங்கிறது வந்து வேறுபடும். அங்க வந்து செனட்ல வந்து நான் ரிப்பப்ளிக் இல்லைன்னா டெமோக்ராட்டுங்கிறது கிடையாது.
சார்.
ஆனா இங்க வந்து கட்சிகள் அவங்கவுங்களுக்கு ஒரு கட்சி இருக்கு.
Okay sir.
உதாரணத்துக்கு நாத்தாக்கா எதுக்கு திமுக ஆதரவு க கருத்துக்களை பேசணும்? விஜய் பெரியாள் ஆயிட்டாரு, விஜய் வெற்றி பெற போறாரு அப்படின்னு உடனே நாத்தாக்கா வந்து தப்பா பேசுறாரு. அப்போ அவருடைய அரசியல் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? நாத்தாக்காவுக்கு வந்து திமுக ஆதரிக்கணும்னு என்ன தலையெழுத்து? இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜயலட்சுமி விஷயத்துல திமுக திமுக பண்ணது தப்புன்னு அவரே நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா விஜய் வர போறாரு, அவர் ஜெயிக்க போறாரு, அவருக்கு வர வேண்டிய ஃபண்ட்ஸ் எல்லாம் வேற இடத்துல இருந்து வருதுன்னு உடனே மாப்பிள்ளை கூப்பிட்டு விடுறாரு, ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்குறாரு. உடனே இவர் திமுக சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. எப்படியும் தனியா தான் நிக்க போறாரு, எட்டு பர்சன்ட் வாக்கு தனியா தான் வாங்க போறாரு. ஆனால் இதுக்கு பதிலா நாத்த நாத்தேக்கா தமிழ்நாடு நல்லா இருக்கணும், தமிழீழம் தமிழ் தேசியம்னு ஒண்ணு வரணும், அது நான் வந்து எடுத்துக்கிறேன், நான் அப்படி படிக்கட்டுல ஏறிட்டே இருந்தா எனக்கும் வயசாயிடும், அதுக்கப்புறம் என் கட்சியில யாரையும் நான் உருப்பட விடல, வேட்பாளரையே திரும்ப ரிப்பீட் பண்ணல, அதனால இந்த கட்சி ஒண்ணும் இருக்காது, ஆனால் நான் இருக்கும்போது இந்த அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ள வரேன்னு நினைக்கலாம். நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அரசியல்வாதி. விஜய் பொறுத்த வரைக்கும் இது சட்டசபை தேர்தல், நான் முதல்ல அரசியல் எதிரியை ஒழிச்சுக்கிறேன், அதற்கப்புறம் கொள்கை எதிரிக்கு வந்துக்கிறேன், ஏன்னா எங்கிட்டயே பெருசா ஒன்றும் கொள்கை கிடையாது அப்படின்னு முடிவு எடுத்துட்டு போய் சேரணும். சேர மாட்டேன். சோ பிரிந்திருக்கிறதுங்கிறது வந்து நமக்கு சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல. மாடுகள் தனித்தனியா இருக்கும்போது நரி என்ன பண்ணும், கழுதை என்ன பண்ணும், குதிரை என்ன பண்ணும், சிங்கம் என்ன பண்ணுங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க. அது தளபதி தான் என்ன பண்றது. ஆனால் அமித்ஷா இறங்குற அளவுக்கு அது வந்துச்சு இல்ல. அமித்ஷா தான் இறங்கி நான் பாத்துக்கிறேன், இதுக்கப்புறம் தமிழ்நாட்டை இப்படியே விட்டோம்னா இவங்க பிரிவினைவாதிகள், இவங்க வந்து தமிழ்நாட்டை பிரிக்க போறதுக்கான முயற்சிகளை தான் செய்வாங்க. மாப்பிள்ளைக்கும் மச்சானுக்கும் முப்பதாயிரம் கோடி ஒரு ஒரு வருஷமும் போகுதுன்னு தியாகராஜன் சொல்றாரு, அது ஆபத்தானதுன்னு சொல்லி அமித்ஷா தானே இறங்கி அடிக்கிற வேலை தானே இது பண்றாரு.
ஆ சார், இனியாவது மேடைகள்ல ஆஹ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்குள்ளதான் இருக்கு. ஜான்வரியில எப்படியா இருந்தாலும் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போறாங்க. பிரச்சாரங்கள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதிமுக என்டிஏ கூட்டணி அதிமுக பாஜக இணைந்து பிரச்சாரங்களை மேற்கொள்ளுமா? இல்லைன்னா நீ உன் வழி வேற என் வழி வேற அப்படியே போக போறாங்களா சார்?
இல்ல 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 எனக்கு நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், மோடி கரண்ட் குறைஞ்சது ஒரு ஆறு இடத்துல வந்து பிரச்சாரம் பண்ணுவாரு.
ம்.
அந்த இடத்துல எல்லாம் எடப்பாடி ஐயா கண்டிப்பா இருப்பாரு.
ம். ம்.
annamalai ஐயா குறைஞ்சது பன்னிரெண்டு இடத்துல, பன்னிரெண்டுல இருந்து பதினெட்டு இடத்துல பெரிய மீட்டிங் நடத்துவாரு. அதுல அதிமுக இருக்கிறவங்க இருப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
ஆனால் அதிமுக இனிமேல்ட்டு நடத்தக்கூடிய அந்த அடுத்த கட்ட ஒரு அறுபது எண்பது தொகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த தொகுதிகளுக்கு போகும்போது ஏற்கனவே நீங்க சில இடங்கள்ல நயினார் ஐயாவும் வானதி அம்மாவும் போனதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஓகே. ஆமா சார். நிறைய பாஜக சார்ந்த நிர்வாகிகள் முதற்கட்ட தலைவர்கள் எல்லாம் போனது பார்க்க முடிஞ்சது.
போவாங்க போவாங்க இதுக்கப்புறம் அது நடக்கும். ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி அது நடக்கணும், நடந்தா தான் சரியா வரும்.
ஏன்னா நாளைக்கே வந்து எடப்பாடி ஐயா நீங்களாம் அவரை துரோகின்னு கூப்பிடுறீங்க இல்லையா, அவர் திடீர்னு வந்து உனக்கு பத்தே பத்தொன்பதே முக்கால் சீட்டு தான் கொடுப்பேன், பாமகவுக்கு வந்து இருபத்தி ரெண்டே கால் சீட்டு தான் கொடுப்பேன் அப்படின்னு பழைய கணக்குல பழைய கெத்துல எதையாவது பேசிட்டாருன்னு வைங்க, அப்போ தற்காத்து கொள்ளத்தான் வேணும். அப்போ அதுக்கு அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளத்தான் செய்வாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் பதிமூணாம் தேதி அமித்ஷா அவர்கள் இந்த கூட்டணியை பற்றி அறிவித்து பேசும் பொழுது ஏறத்தாழ ரேஞ்சஸ் பேசப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன். இதுல இருந்து இது வரைக்கும் வேணுங்க, அதுக்கு நீங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பாத்துக்கோங்க, இதுல இருந்து இது வரைக்கும் அங்க கொடுக்கணுங்க அப்படிங்கிறதெல்லாம் பாத்துட்டாங்க. தவெக வந்திருந்தால், தவெக கூட்டணிக்குள்ள வந்திருந்தால் நூத்தி முப்பது சீட்ல அதிமுக போட்டிட்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக போட்டியிட்ட மாதிரி கண்டிப்பா ஆட்சி அமைக்கும். என்ன கூட்டணி அமைச்சுங்கிற ஒரு பிரச்சனைக்குள்ள வரும். அது ட்ரை பண்ணிச்சு, தவெக வந்துருச்சுன்னா பிஜேபி கூட தள்ளி விட்டுட்டு பாத்துக்கலாம்னு அது ட்ரை பண்ணிச்சு. இப்ப பிஜேபி ட்ரை பண்ணும், தவெக வந்துட்டாருன்னா அதிமுக விட்டுட்டு கூட பண்ணலாம். இது அரசியல், ஆஃப்டர் ஆல் பணத்தான் செய்வாங்க. ஆனால் பிஜேபி அதிமுக கூட்டணி நல்லா இன்டாக்டா இருக்கு, மக்கள் தெளிவா இருக்காங்க, அதுல எந்த குழப்பமும் இல்லை.